சொல்லி நம்ம அந்த ஆடை இருக்க முதல்ல என்னத்தையோ அறுத்ததாம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடுறேன்னு சொன்னால் அந்த கட்டுக்காசையை வந்து லட்சக்கணக்கில் வருது. அதை யார் கொடுக்கறது? அதை என்ன தெரு தெருவா பிச்சை எடுத்தா போட முடியும்? சமாதான பேச்சுவார்த்தைன்னு சொல்லி இந்த நாட்டில் அந்த நாட்டில் சொல்லி நாடு நாடாக கூட்டிக் கொண்டு போனது அஜெண்டா தான். இயக்கத்திலிருந்து கருணாவை பிரிச்செடுத்தது அஜெண்டா தான். தமிழ் மக்களுக்கு மிகவும் பிடித்த தலைவராக ரணில் விக்ரமசிங்க இருக்கும்போது தமிழ் பொது வேட்பாளர் எதற்கு என்று சொல்லி கேள்வி கேட்டுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய வஜிர அபேவர்தன என்றவர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். அதாவது தமிழ் மக்களுக்கு மிகவும் பிடித்த தலைவர் ரணில் விக்ரமசிங்கவாம், தமிழ் மக்களுடைய உள்ளங்கவர் கள்வன் வந்து ரணில் விக்ரமசிங்கவாம். இது உண்மையா பொய்யான்றதை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள்லாம் பதில் சொல்லணும். தமிழ் மக்களுக்கு மிகவும் பிடித்த தலைவர் ரணில் விக்ரமசிங்கவா இல்லையான்னு சொல்லி. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் மக்களுக்கு மிகவும் பிடித்த தலைவர் சஜித் பிரேமதாசா தான் என்று சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்க, இல்லை இல்லை தமிழ் மக்களுக்கு மிகவும் பிடித்த தலைவர் வந்து அனுரகுமார திசாநாயக்கா தான் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆதரவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்ப எதுக்கு தமிழ் மக்களுக்கு மிகவும் பிடித்த தலைவர் யார் என்று சொல்லி ஆளாளுக்கு இப்படி பட்டிமன்றம் வைக்கணும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி தேர்தல் எப்ப நடக்கும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அது வந்து செப்டம்பர் மாத நடுப்பகுதிக்கும் அக்டோபர் மாத நடுப்பகுதிக்கும் நடுவில் நடக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு அஞ்சு மாசம் இருக்குது ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கு. எனவே இனி இது சம்பந்தமான பேச்சுக்கள் நிறைய இருக்கும், இது சம்பந்தமான பரபரப்பான செய்திகள் வரும், மாறி மாறி விவாதங்கள் நடக்கும், பட்டிமன்றங்கள் நடக்கும். தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்றதுக்கான முயற்சிகள் வந்து மிக தீவிரமாக நடக்கும் அடுத்து வரும் ஐந்து மாத காலப்பகுதியில். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் தான் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு விஷயம் வந்து முக்கியத்துவம் பெறுது. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான பேச்சுக்களும் வந்து நிறையவே அடிபட போகுது. இப்ப விஷயம் என்னன்னு சொன்னா, தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கு. அதுல கோலம் எல்லாம் போடவே இல்லை. தமிழ் பொது வேட்பாளர் நான் நேற்று சொன்ன மாதிரி தமிழ் பொது வேட்பாளர் யாருன்றே எங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் ஆணா பெண்ணா உயரமா கட்டையான்னு சொல்லி நான் நேற்று சொன்ன மாதிரி எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அப்படியான சூழல்ல வந்து ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கான எதிர்ப்பு வந்து எக்கச்சக்கமா இருக்குது. இன்றைய இந்த வீடியோல வந்து தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக கேட்கப்படுற கேள்விகளும் அது தொடர்பாக வைக்கப்படுற விமர்சனங்களையும் முக்கியமான சில கேள்விகளையும் விமர்சனங்களையும் தெரிவு செய்து அவற்றுக்கான பதில் சொல்ற ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போது. எனவே வாங்க வீடியோக்குள்ள போய் அந்த கேள்விகளுக்கான பதில்களை எதிர்கொள்வோம். TAMIL ADIYAN YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். சமகால அரசியல் சமூக பொருளாதார விடயங்களின் ஆய்வுகளை தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய தளத்தில் வெளிவருகின்ற வீடியோக்கள் அனைத்தையும் பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற, அதுவும் பெருமதியான கருத்துக்களை எல்லாம் எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள்.
முதலாவது கேள்வி, தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக வருவாரா? கடைசி வரைக்கும் வரமாட்டார், அதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அவர் ஜனாதிபதியாக வரமாட்டார் என்றது பச்சை குழந்தைகளுக்கு மட்டுமில்லாமல் இன்னுமே பிறக்காத குழந்தைகளுக்கு கூட வட்டிவா தெளிவா தெரியும், இலங்கையில தமிழர் ஒரு ஆள் ஜனாதிபதியாக வரமாட்டார் என்றது. அப்படி வரமாட்டார் என்று தெரிஞ்சா எதுக்கு போட்டி போடணும்? எதுக்கு போட்டி போடணும்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழ் பொது வேட்பாளர்களால் போட்டி போடுறது வந்து இலங்கையில வந்து ஜனாதிபதியாக வாரத்துக்கோ அல்லது ஜனாதிபதி கதிரையில போய் இருக்கிறதுக்கோ கிடையாது. இது வந்து தமிழ் மக்களுடைய அந்த ஒற்றுமையை வெளிப்படுத்துறதுக்காக. நாங்கள் தமிழ் மக்கள் இன்னமும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், இன்னும் எங்களுக்குள்ள ஒரு கருத்துல வந்து நாங்கள் ஒன்றிச்சிருக்கிறோம்ன்றதை சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் காட்டுறதுக்காகத்தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுது. எனவே வந்து இது ஒரு தமிழ் மக்களுக்கு இடையில நடத்தப்படுற ஒரு வாக்கெடுப்புன்னு கூட சொல்ல முடியும். அந்த ஒரு தேவையினுடைய அடிப்படையில் தான் இது நடத்தப்படுதே தவிர மற்றும்படி தமிழர் ஒரு ஆள் வந்து ஜனாதிபதியாக வாரத்துக்கு அல்ல. ஒருவேளை தமிழ் பொது வேட்பாளர் நிறைய வாக்குகள் பெற்று தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றால் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல முடியும் என்று சொல்றீங்களே, அப்படி என்ன செய்தியை தான் சொல்ல முடியும்? அப்படியே நீங்க ஒரு செய்தியை சொன்னாலும் அதை சர்வதேசம் கேட்குமா என்றது அடுத்த கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை வந்து இந்த கேள்வியை கேட்கிறாக்களே பதில் சொல்லி வச்சுக்கணும், அவையிலே பதில் சொல்லி வச்சிருக்கணும். அந்த பதில் என்னன்றதை அடுத்த கேள்வியில பார்ப்போம். அடுத்த சொல்லினம், தமிழ் பொது வேட்பாளர் வந்து ஒருவேளை கொஞ்சம் வாக்குகளை பெற்றா அதை வந்து சர்வதேசம் தப்பா தானே புரிஞ்சு கொள்ளும், ஒரு பிழையான கருத்து தானே சர்வதேசத்துக்கு போய் சேரும் என்று சொல்லி அடுத்த கேள்வியை கேட்கிறோம். இப்போ முதல் கேள்வியை கேட்டீங்கள், சர்வதேசம் திரும்பியும் பார்க்காது, சர்வதேசம் இதை கணக்கெடுக்காது, சர்வதேசம் உங்களை கண்டுகொள்ளாதுண்டு. இப்போ சொல்றீங்க இல்லை சர்வதேசம் வந்து இதை கண்டுகொள்ளும், சர்வதேசம் வந்து கேள்வி கேட்கும், சர்வதேசம் பிழையா நிற்கும் என்று சொல்றீங்க. இப்போ தெளிவா சொல்லுங்க, சர்வதேசம் தமிழ் பொது வேட்பாளரை திரும்பி பார்க்குமா இல்லையா? அது என்ன தமிழ் பொது வேட்பாளர் வந்து நிறைய வாக்குகள் பெற்று தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றா சர்வதேசம் கண்டுகொள்ளாம பேசாம இருக்குமாம்? அந்த செய்தி வந்து சர்வதேசத்துக்கு போய் சேராதாம். ஆனா அதே தமிழ் பொது வேட்பாளர் வந்து கொஞ்சம் வாக்குகள் பெற்றா உடனே சர்வதேசம் திரும்பி பார்க்குமாம். அதாவது அது வரைக்கும் தூங்கி கொண்டிருந்த சர்வதேசம் டப்புன்னு தூக்கத்திலிருந்து விழிச்செழும்பி திரும்பி பார்க்குமாம், தமிழ் பொது வேட்பாளர் கொஞ்சம் வாக்கு பெற்றிருக்கின்றார், எனவே தமிழ் மக்களின் ஆதரவு அவருக்கு இல்லை என்று சொல்லி உடனே சொல்லுமாம் என்று சொல்லி. எனவே தெளிவா சொல்லுங்க, சர்வதேசம் தூங்குமா விழிச்சிருக்குமா? தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னணியில யாரோ இருக்கணும், யாரோ ஒரு புலம்பெயர் வர்த்தகர் இருக்கிறார், இதுக்கு பின்னால ஏதோ ஒரு சக்தி இருக்குது என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால ஒரு சக்தி இருக்க வேணும், வர்த்தகர் ஒரு ஆள் இருக்க வேணும். ஒரு ஆள் இருந்தால் மட்டும் போதாது, இருபத்தஞ்சு முப்பது நாற்பது பெரிய பெரிய வர்த்தகர்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் எல்லாருமே வந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கணும். ஏன்னு சொன்னா இந்த உலகத்துல எந்த அரசியல் கட்சிக்கு பின்னால வர்த்தகர்கள் இல்லை.
எந்த அரசியல் கட்சிக்கு பின்னால பெரிய பெரிய நிறுவனங்கள் இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும், இலங்கையில மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கு பின்னாலேயும் பெரிய பெரிய வர்த்தகர்கள், காசு கொடுப்பவர்கள், நன்கொடையாளர்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து அரசியல் தெரிஞ்ச சாதாரண பச்சை குழந்தைக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால பெரிய பெரிய வர்த்தகர்கள் இருக்கக்கூடாது? இருக்க வேணும். இன்னும் நிறைய பேர் வந்து சேரணும், இன்னும் நிறைய பேர் வந்து நிதி கொடுக்கணும். ஏன்னு சொன்னா ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடுறேன்னு சொன்னா அந்த கட்டு காசை வந்து லட்சக்கணக்கில் வருது. அதை யார் கொடுக்கறது? அது என்ன தெரு தெருவா பிச்சை எடுத்தா போட முடியும்? இல்லை, அதுக்கு காசு வேணும், பரப்புரைக்கு காசு வேணும், மற்ற மற்ற செலவுகள் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. எனவே வந்து வர்த்தகர்கள் வந்து பின்னுக்கு இருந்து ஆதரவு தெரிவிக்கணும், பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் தமிழ் பொது வேட்பாளரால் வந்து சரியான முறையில் இயங்க முடியும். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால ஒரு நிதி சக்தி, ஒரு பெரிய பணக்காரருடைய சக்தி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கணும். இன்னும் நிறைய பேர் வந்து சேரணும்ன்றதுதான் பதில். தமிழ் பொது வேட்பாளர் என்றது யாரோ ஒரு தரப்பினுடைய அஜெண்டா என்று சொல்லி சொல்லப்படுது. இருக்கட்டுமன், இப்ப என்ன கெட்டு போச்சு? இந்த உலகத்துல வந்து அஜெண்டா இல்லாமல் ஏதாவது ஒரு செயல்பாடு நடக்குமா? இல்ல. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக யார் வரணும்ன்றது ஒரு அஜெண்டா தான். இலங்கையில வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடந்தது ஒரு அஜெண்டா தான். சமாதான பேச்சுவார்த்தைன்னு சொல்லி இந்த நாட்டுல அந்த நாட்டுல சொல்லி நாடு நாடா கூட்டிக் கொண்டு போனது அஜெண்டா தான். இயக்கத்திலிருந்து கருணாவை பிரிச்செடுத்தது அஜெண்டா தான். இந்த மாதிரி வரலாற்றில் நடந்த எல்லா சம்பவங்களையும் பார்க்கக்குள்ள அன்றைக்கு சிங்களம் மட்டும்தான் என்று சட்டம் கொண்டு வரப்பட்டதிலிருந்து எல்லா விதமான செயல்பாட்டுக்கு பின்னாலேயும் ஒரு அஜெண்டா இருக்குது. அஜெண்டா இல்லாமல் யாருமே செயல்பட முடியாது. ஸோ தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னாலேயும் ஒரு அஜெண்டா இருக்குது, கண்டிப்பாக இருக்க வேணும். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னா அந்த அஜெண்டாவால தமிழ் மக்களுக்கு என்ன நன்மை, அது தமிழ் மக்களுக்கு சார்பானதான்றதை நாங்கள் பார்க்கணுமே தவிர இதுக்கு பின்னால் ஒரு அஜெண்டா இருக்குன்னு சொல்லி தங்க ரெண்டு மினக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அஜெண்டா கண்டிப்பாக இருக்கணும். என்னன்னு சொன்னா குறிக்கோள் இல்லாமல் எந்த விதமான நோக்கம் இல்லாமல் எந்த செயல்பாட்டையும் செய்ய முடியாது. இப்ப தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கினம் பாருங்கோ, அவைக்கு பின்னாலேயும் ஒரு அஜெண்டா இருக்குது. சும்மா இல்லாம எதிர்க்கல, அதுக்கு பின்னாலேயும் ஒரு அஜெண்டா இருக்குது. திடீரென்று ஜேவிபியினுடைய அனுரகுமார திசாநாயக்க அப்படியே கிளந்தெழுந்து வாரார், எல்லா நாட்டு அரசியல் தலைவர்களையும் சந்திக்கிறார், எல்லா இடமும் கூட்டம் போறாருன்னு சொன்னா அதுக்கு பின்னாலேயும் ஒரு அஜெண்டா இருக்குது. இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா செயல்பாடுகளுக்கு பின்னாலேயும் ஒரு அஜெண்டா இருக்குது. அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னாலேயும் ஒரு அஜெண்டா இருக்குது. பிரச்சனை என்னன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி அது தமிழ் மக்களுக்கு நன்மையா தீமையானதான் நாங்கள் பார்க்கணுமே தவிர அஜெண்டாவில் போய் நின்று மினக்கட்டு கொண்டு நிற்கக்கூடாது. தமிழ் பொது வேட்பாளருக்கு சிங்கள மக்கள் வாக்களிப்பினமா என்றது அடுத்த கேள்வி. நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் வந்து கண்டிப்பாக வாக்களிப்பினம், நிச்சயமாக வாக்களிப்பினம். ஆனா பெரும்பான்மையான சிங்கள மக்கள் வாக்களிப்பினமான்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது. பெரும்பான்மையான சிங்கள மக்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு தான் வாக்களிப்பினம். ஆனா சிங்கள மக்களையும் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிற சிங்கள மக்கள் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு வீதம் இருப்பினம், கண்டிப்பாக இருப்பினம். ஏனென்று சொன்னா அத்தனை சிங்கள மக்களும் வந்து சிங்கள வேட்பாளர்களை மட்டும்தான் ஆதரிப்பினம் என்று சொல்லவே முடியாது.
சிங்கள மக்களுக்குள்ள வந்து தமிழ் மக்கள் சார்பாக சிந்திக்கக்கூடிய சிங்கள மக்கள் இருக்கினம், தமிழ் மக்களுடைய போராட்டம் நியாயமானது என்று சொல்லி நம்புகிற சிங்கள மக்கள் இருக்கினம், தமிழ் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சிங்கள மக்கள் இருக்கினம், தமிழ் மக்களுடைய அடிப்படை உரிமைகளை மதிக்கக்கூடிய அவர்களுக்கு அந்த உரிமை வழங்கப்படணும் என்று சொல்லி நம்புகிற சிங்கள மக்கள் இருப்பினம். இப்படி எல்லா விதமான மக்களும் சிங்கள மக்கள் மத்தியில் இருப்பினம். எனவே அந்த சிங்கள மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எங்களுக்கு நிறைய வாக்குகள் எல்லாம் பெற வேண்டாம். ஒரே ஒரு வாக்கு, ஒரே ஒரு சிங்கள வாக்கு, ஒரு கடைசி சிங்கள கிராமத்தில் இருந்து ஒரே ஒரு சிங்கள வாக்கு இருந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு விழுமாக இருந்தால் அதுவே ஒரு மிகப்பெரிய செய்தி ஒன்றை சொல்லும், மிகப்பெரிய ஒரு தகவலை சர்வதேசத்தில் கொண்டு போய் சேர்க்கும். எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு சிங்கள வாக்குகள் விழுமான்னு கேட்டா பெரும்பான்மையான வாக்குகள் விழுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் கணிசமான ஒரு கொஞ்சம் வாக்குகள் விழும். அது ஒரே ஒரு வாக்கா இருந்தா கூட அது வெற்றி தான். தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் வாக்களிப்பினமா, அதாவது ஒன்று திரண்டு ஒற்றுமையாக எல்லோரும் சேர்ந்து வாக்களிப்பினமா என்றது அடுத்த கேள்வி. ஏன் வாக்களிக்க மாட்டினோம்? ஏன் வாக்களிக்க மாட்டினோம்? நிச்சயமாக வாக்களிப்பினோம். இப்ப நான் பக்கத்தில் ஒரு படம் போடுறேன்னு பாருங்க. இந்த படத்துல வந்து பச்சை கலர்ல தெரிகிறது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சரத் பொன்சேகாவுக்கு போட்ட வாக்குகள். சரத் பொன்சேகாவுக்கு எவ்வளவு ஒற்றுமையாக அது ஒரு தனி நாடாகவே பிரிகிற மாதிரி அப்படியே பிரித்து காட்டியிருக்குது. எவ்வளவு ஒற்றுமையாக எல்லாரும் திரண்டு அங்கே அம்பாறையில இருந்து இங்கால சுற்றி அப்படியே மன்னார் வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து வாக்களிச்சிருக்கணும்னு பாருங்க. ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலையும் வந்து இதுதான் நடக்குது. தமிழ் மக்களுடைய வாக்கு வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து கொஞ்சம் கூட குலையாமல், கட்டு குலையாமல் அப்படியே கொண்டு தூக்கி ரெடிமேட்டாக இறக்கி வச்ச மாதிரி அப்படியே திரண்டு வந்து ஒரே விதமான வாக்குகளால் விழும் தமிழ் மக்களோட வாக்கு ஜனாதிபதி தேர்தலில். மற்ற பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து அங்கேயும் இங்கேயும் சிதறும், அதை இல்லை என்று சொல்லல. ஆனால் ஜனாதிபதி தேர்தல் என்று வரும்போது அப்படியே கட்டுக்குலையாமல் அப்படியே ரெடிமேட்டாக கொண்டே போட்ட மாதிரி தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து அப்படி இருக்கும். அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைஞ்சு ஒரு வருஷம் கூட இல்லை, சுட சுட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தல் நடக்குது. அதில் போர்க்குற்றவாளி, நிறைய போர்க்குற்றங்கள் செய்தவர் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட சரத் பொன்சேகா வந்து போட்டியிறார். இதெல்லாமே வந்து சரத் பொன்சேகாவுக்கு மேலே இருந்த விருப்பத்தால் போட்ட வாக்குகள் கிடையாது. அது வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு மேலே இருந்த கோபத்தால் போடப்பட்ட வாக்குகள். அதாவது சொல்லி நாம் எனக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு வந்து சவுனம் பிழைக்கணும் என்று சொல்லி அந்த மாதிரி யோசிச்சு போடப்பட்ட வாக்குகள்லாம் இது. எனவே சரத் பொன்சேகாவுக்கே தமிழ் மக்கள் இப்படி திரண்டு போய் வாக்களிக்கணும்னு சொன்னா தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க மாட்டேங்குமா என்ன? எனவே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக இன்னும் நிறைய கேள்விகள் கேட்கப்படுது, இன்னும் நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது. அவை எல்லாத்தையும் தொகுத்து இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் நெருங்க நெருங்க இது சம்பந்தமான கேள்விகள் வந்து இன்னும் நிறைய கேட்கப்படும், இன்னும் நிறைய எதிர்ப்புகள் காட்டப்படும். தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக நிறைய பிரச்சாரங்கள், எதிர் பிரச்சாரங்கள் எல்லாம் செய்யப்படும். அவை எல்லாத்தையும் பார்ப்போம், எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவு பதில் சொல்லுவோம். தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒரு ஆள் இன்னும் நியமிக்கப்படவே இல்லை, அதுக்குள்ள இவ்வளவு விமர்சனங்கள் சொல்லி நம்ம அந்த ஆடற்க முதல்ல என்னத்தையோ அர்த்ததாம் என்று சொல்லி மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.